இப்போ நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ உங்கள் பிள்ளையாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு அப்பாவாக இருக்கீங்க அல்லது அம்மாவாக இருப்பீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன வேலையை கொடுப்பீங்க? அந்த பிள்ளைகளால் எளிதாக செய்ய முடிகிற ஒரு வேலையை தான் அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க. கஷ்டப்படுத்துகிற மாதிரி அந்த பிள்ளைகளால் செய்ய முடியாத ஒரு வேலையை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அதுபோல் உங்கள் உடல் உறுப்புகள் இருக்குல்ல, கணையம், கல்லீரல், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இதயம், இதுக்கு வந்து நாம தான் வேலை கொடுக்கணும். இதுக்கான வேலை வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம தான் அந்த வேலையை நம்ம கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? நாம் கொடுக்குற உணவை கொடுக்குறோம். ஒரு உணவை சாப்பிடுகிறோம் அப்படின்னா, ஆஹா உணவு வந்துருச்சு, உடனே இரைப்பை வேலை செய்ய ஆரம்பிச்சிடணும். இரைப்பை வந்து இப்போ நம்ம காலையில் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், பழங்களை சாப்பிட்றோம் அப்படின்னா உடனே அந்த இரைப்பைக்கு வேலை கொடுக்குறோம். ஸோ அது வரைக்கும் சும்மா இருக்கும். அப்புறம் நம்ம ஏதாவது பழங்களை சாப்பிடும்போது இரைப்பை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் தண்ணி குடிக்கிறோம், அப்போ சிறுநீரகம் வேலை செய்யும். அப்போ தண்ணி குடிக்கிறோன்னா என்ன அர்த்தம்? சிறுநீரகத்துக்கு நம்ம வேலை கொடுக்குறோம்னு அர்த்தம். உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளுடல் உறுப்புகளுக்கு நாம் வேலை கொடுக்கிறோம் என்று அர்த்தம். கணையம், கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல், இப்படி மலக்குடல், இதயம், நுரையீரல் எல்லாத்துக்கும் நம்ம வேலை கொடுக்குறோம். சுவாசிக்கிறோன்னா என்ன அர்த்தம்? நுரையீரலுக்கு நம்ம வேலை கொடுக்குறோம்னு அர்த்தம். அது மாதிரி உணவு உண்பது என்பது உள்ளுடல் உறுப்புகளுக்கு வேலை கொடுக்குறோம் என்று அர்த்தம். அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எப்படி வேலை வாங்குவீங்க? உங்கள் அது பிள்ளையால் எளிதாக செய்ய முடிகிற வேலையை தானே நீங்கள் உங்கள் பிள்ளைகிட்ட கொடுப்பீங்க. உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் வேலை கொடுக்குறீங்க. உங்கள் பிள்ளைகளால் செய்ய முடியாத வேலையை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அப்படி அதே போல் தான் நமது உள்ளுடல் உறுப்புகள் இருக்குல்ல, அதுக்கு நாம் வேலை கொடுக்குறோம் அப்படின்னா என்ன வேலை? சாப்பிட்றது அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குற மாதிரி தான். நீங்கள் எதுவுமே சாப்பிட்லன்னா அது வேலை செய்யாமல் சும்மா இருக்கும். அப்போ நீங்கள் எதாவது சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடணும். ஆகா நமக்கு வேலை வந்துருச்சு. நீங்கள் சாப்பிடாமலே இருக்கீங்க. திடீர்னால என்ன பண்ணுறீங்க? பழங்களெல்லாம் சாப்பிட்றீங்க, பழங்கள் சாப்பிட்றீங்க, காய்கறிகளை சாப்பிட்றீங்க. அப்போது உடனே உள்ளுடல் உறுப்புகளுக்கு ஆகா நமக்கு வேலை வந்துருச்சு, வாங்க வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரைப்பை எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கணையம், கல்லீரல்லாம் அந்த உணவை செரிமானம் செய்கிற வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்புறம் சத்துக்களை பிரிச்செடுக்கிறது, அப்புறம் கழிவுகளை குடலுக்கு அனுப்புறது, மலக்குடல் பெருங்குடல்லாம் கழிவுகளை வெளியேற்றும். இப்போ அப்படி இருக்கும்போது என்னாகும்? அப்போ நம்ம ஒரு உணவு உண்பது என்பது நம்ம உள்ளுடல் உறுப்புகளுக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு வேலை. அப்போ அந்த வேலை எப்படி இருக்கணும்னா கடினமான வேலையாக இருக்கக்கூடாது. இப்போ எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எளிதான வேலையை தான் கொடுப்பீங்க, அந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்த மாட்டீங்க. அதுபோல் நாம் உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அது உள்ளுடல் உறுப்புகளுக்கு நாம் கொடுக்கின்ற வேலை. அந்த வேலை எளிதான வேலையாக இருக்க வேண்டும், கடினமான வேலையாக இருக்கக்கூடாது. செரிமானம் செய்வதற்கு கடினமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. எந்த உணவை செரிப்பதற்கு சிரமப்படுகிறதோ உள்ளுடல் உறுப்புகள் எந்த உணவுகளை செரிமானம் செய்வதற்கு கஷ்டப்படுதோ அந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்போ மாமிசம்லாம் செரிமானம் செய்வதற்கு சிரமமான உணவுகள். நம்மெல்லாம் தாவர உண்ணிகள். அப்படி இருக்கும்போது மாமிசத்தை நாம் சாப்பிடக்கூடாது.
மாமிசம் சாப்பிட, பால், இதெல்லாம் செரிமானம் செய்வதற்கு சிரமமான உணவுகள். டீ, காஃபி இதெல்லாம் வந்து ரொம்ப செரிமானம் செய்வதற்கு சிரமமாக இருக்கும். அதனால் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அது மாதிரி அரிசி, இதெல்லாம் செரிமானம் செய்வதற்கு ரொம்ப சிரமம். இதில் நார் சத்தே எதுவும் கிடையாது, வெறும் மாவு பொருள் தான் இதில் இருக்குது. அப்போ இந்த உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ எதை செரிமானம் செய்வதற்கு எளிதாக இருக்குது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான். இதை சாப்பிட்டா உள்ளுடல் உறுப்புகள் நல்லா உற்சாகமாக வேலை பார்க்கும், எளிதாக இருக்கும். அந்த வேலைகள்லாம் நல்ல உணவு, அதை செரிமானம் செய்வதற்கு சிரமம் எதுவும் இல்லாமல் ஒழுங்காக வேலை பார்க்கும். அப்போ அந்த மாதிரி உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். நம்ம உள்ளுடல் உறுப்புகளை நாமளே கஷ்டப்படுத்தக்கூடாது. மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டு உள்ளுடல் உறுப்புகளை நாமளே கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்புறம் கடைசியில் அது வேலை செய்ய முடியாமல் போயிடும். அதால் கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை நம்ம கொடுத்து கொடுத்தா என்னாகும்? கடைசியில் இரைப்பை இதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யாது, சிறுநீரகம் செயலிழந்து போயிடும். உள்ளுடல் உறுப்புகளில் அது நோய்கள்லாம் வந்துடும். அப்புறம் ஒழுங்காகவே அது வேலை செய்யாது, சீக்கிரமாகவே இறந்து போயிடும். அப்போ அவைகள் வந்து எளிதாக வேலை செய்கிற உணவுகளை சாப்பிடணும். அந்த உணவுகள் அதே நேரத்தில் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். எளிதாக செரிமானம் செய்கிற உணவு தான் ஆரோக்கியத்தையும் தரும். செரிமானம் செய்வதற்கு சிரமப்படுகிற உணவுகள் அத்தனையுமே வந்து கெடுதல் தான் தரும். அதனால் எளிதாக செரிமானம் செய்கிற உணவுகளில் இருந்து தான் சத்துக்கள் நல்லா பிரித்து எடுத்து உடம்புக்கு கிடைக்கும், உடம்புக்கு பல்வேறு பாகங்களுக்கு அனுப்ப முடியும். அந்த வகையில் வந்து அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அவைகளும் நீண்ட காலம் இருக்கும். மகிழ்ச்சியாக வேலை செய்யணும். வேலை செய்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, மகிழ்ச்சியாக வேலை செய்யணும். செரிமானம் செய்வதற்கு எளிதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது நோய்களையும் தரக்கூடாது. நாம் என்ன பண்ணுறோம்? செரிமானம் செய்வதற்கு கடினமான உணவுகளையும் சாப்பிட்றோம். மேலும் வந்து கஷ்டப்பட்டு அது செரிமானம் பண்ணுது, கடைசியில் அது நோயைத்தான் தருது. நோயை தருகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். அதை கஷ்டப்பட்டு செரிமானம் பண்ணுது, அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட கடைசியில் நோய் தான் வருது. அப்படிலாம் இல்லாமல் செரிமானம் செய்வதற்கு எளிதான உணவுகள் சாப்பிட்ணும். அதே நேரத்தில் நோயும் வரக்கூடாது. அப்போது உள்ளுடல் உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும், மகிழ்ச்சியாக வேலை பார்க்கும்.